உலகை வெல்லும் முன்பு ஆசியாவை வெல்வோம். டி டுவெண்டி உலகக்கோப்பை வெல்வதற்கு முன்பாக ஆசிய கோப்பையை வெல்வோம் என இந்திய அணியின் கேப்டன் சூரியகுமார் யாதவ் தெரிவித்துள்ளார். ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடர் நேற்று தொடங்கியது. அபுதாபியில் நேற்று நடைபெற்ற முதல் ஆட்டத்தில் ஆப்கானிஸ்தான் அணி தொண்ணூற்றி நாலு ரன்கள் வித்தியாசத்தில் ஹாங்காங்கை வீழ்த்தியது. நேற்றைய போட்டியில் இந்தியா மற்றும் ஐக்கிய அரபு அமீரக அணிகள் மோதின. இந்த நிலையில் டி டுவெண்டி உலகக்கோப்பை வெல்வதற்கு முன்பாக ஆசிய கோப்பையை வெல்வோம் என இந்திய அணியின் கேப்டன் சூரியகுமார் யாதவ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக பிசிசிஐ வெளியிட்டுள்ள வீடியோவில் அவர் பேசும்போது, இந்திய அணிக்காக விளையாடி நீண்ட நாட்களாகிறது. ஆனால் நான் மீண்டும் வந்துவிட்டேன். உலகை வெல்வதற்கு முன்பாக முதலில் ஆசியாவை வெல்லலாம் என்று கூறியுள்ளார். ஆசிய கோப்பை தொடரில் இந்திய அணி ஆதிக்கம் செலுத்தி வருகிறது. இதுவரை ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடரில் இந்திய அணி எட்டு முறை சாம்பியன் பட்டம் வென்றுள்ளது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, எண்பத்தி எட்டு, தொண்ணூற்றி ஒன்று, தொண்ணூற்றி ஐந்து, இரண்டாயிரத்தி பத்து, இரண்டாயிரத்தி பதினாறு, இரண்டாயிரத்தி பதினெட்டு, இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுகளில் இந்திய அணி ஆசிய கோப்பையை வென்றுள்ளது. ஒன்பதாவது முறையாக ஆசிய கோப்பையை வெல்லும் கனவோடு சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இந்திய அணி களமிறங்கியிருக்கிறது. ஐசிசி டி டுவெண்டி உலகக்கோப்பை இந்தியா மற்றும் இலங்கையில் அடுத்த ஆண்டு நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது.